வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் கடைபிடித்து அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே ஒரு நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 22ஆம் நாள் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை சொல்ல இருக்கின்றோம். அதாவது இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதோஷம். கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதோஷமாக இருக்கிறதுனால நாம் எல்லோரும் என்ன பண்ணணும்னாக்கா, நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு மாலை வேளையில், அதாவது பிரதோஷ வேளையில் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கும் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வர பிரதோஷ நாயகருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருடைய பரிபூர்ண திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது சாக்ஷாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக இன்றைய தினம் அக்னி நட்சத்திரம் இரண்டாம் நாள். இந்த அக்னி நட்சத்திரம் இரண்டாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் நாம் ஜனனம் எடுத்த பிறந்தபோது ஜாதகத்தில் ஏதேனும் நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தால் அதற்கு பரிகாரம் செய்யலாம். காரணம் என்னவென்றால் அக்னி பகவானுடைய அதனுடைய தாக்கத்துக்கு இந்த தோஷங்களானது உடனடியாக நிவர்த்தியாகும் என்று வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டும்தான் செய்யலாம். இன்றைய தினம் துவாதசி மற்றும் திரையோதசி, அதாவது இன்றைய தினம் திதித்வயம். இந்த திதித்வயம்னா என்ன அப்படின்னா, சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதியும் திரையோதசி திதியும் ஒரே நாளில் இருப்பது என்று அர்த்தம். ஆகவே நாம் அனைவரும் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதத்தில் துவாதசி திதி மற்றும் திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு இன்றுதான் வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த இரு திதிகளிலுமே இறந்தவர்களுக்கு மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி சொல்கின்றேன். மறுநாள் திரையோதசி திதி இருக்கிறது. அன்றைக்கு திரையோதசி கிடையாது, சதுர்தசி. ஆகவே இந்த இரண்டு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் இன்றே உங்களுடைய பித்திருக்காரியங்களே செய்ய வேண்டும். ஆகவே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டிக் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் 22ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 5/5/2024 மே மாதம். சூரிய உதயமானது காலை 5 மணி 57 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருத்து வசந்த ருத்து. மாதம் சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துவாதசி திதி 24 நாழிகை 29 வினாடி. பிற்பகல் 3 மணி 45 நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி மற்றும் திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய தினம் திதி துவயம்.
இன்றைய வாசனம் பானுவாசரே. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தரப்பிரோஷபத நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் 30 நாழி 34 வினாடி, மாலை 6 மணி 11 நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். அதாவது இந்த கலியுகத்தில் இந்த பூலோகம் முழுவதுமே, பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதம் உத்தரப்பிரோஷபத நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஜனனம் எடுத்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த ஜனனம் எடுத்த அந்த நொடியில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே நாம் வருஷா வருஷம் நமது ஜென்ம நட்சத்திரத்தை நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திரம் 2ஆம் நாள், ஸ்ரீ மத்ஸ்ய ஜெயந்தி, கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதோஷ விரதம். இன்றைய ராகுகாலமானது மாலை 4 மணி 27 நிமிடம் முதல் 5 மணி 57 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 11 மணி 57 நிமிடம் முதல் 1 மணி 27 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 2 மணி 57 நிமிடம் முதல் மாலை 4 மணி 27 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று அக்னி நட்சத்திரம் 2ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராட்டமம் மகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 47 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 23 நிமிடம் வரை சந்திராட்டமம். மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 23 நிமிடம் முதல் மாலை 6 மணி 11 நிமிடம் வரை சந்திராட்டமம். பூர்வபல்குனிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 11 நிமிடம் முதல் இரவு 11 மணி 48 நிமிடம் வரை சந்திராட்டமம். பூர்வபல்குனிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 48 நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 25 நிமிடம் வரை சந்திராட்டமாம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.